அந்த பாப்பா ஓமாட்டர் வாங்கிட்டு அது கிளாஸ்ல ஊற்றி வச்சுட்டு போயிட்டு அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இதுல இந்த ஆள் பெரியவர் இந்த சரக்கை சாப்பிட்டு மீதி சரக்கை ஊற்றி வச்சார். அந்த சரக்கை அந்த அம்மா ஓம வாட்டர் நினைச்சு குடிச்சு போச்சு. அந்த அம்மாவும் இறந்து போச்சு. 3 பிள்ளைங்க. ஆனா இறந்தவுடன் ஆட்சியர் உடனே எல்லா இடத்துலையும் அலாட் ஆகுறாங்க. அலாட் ஆகினா 808 பேரை கைது பண்றாங்க. இதை 2 நாளைக்கு முன்ன கைது பண்ணியிருந்தா இந்த 67 பேர் உயிர் படுத்திருப்பாங்கல்ல. சிந்திச்சு பாருங்க. எனக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டுக்காக வரல. நீ நல்லாட்சி செய்யற மாதிரி இருந்தால், ஒரு ஆட்சி நல்லாட்சி இருந்தால் நீ இங்க வந்து நின்று இருக்க மாட்டே, வெளியில ஊருக்கெல்லாம் வந்திருக்க மாட்டாங்க. இப்ப நம்ம ஏழ்மையாக வந்திருக்க, நான் ஒரு விவசாய குடும்பத்தை பிறந்தவன், சாதாரண விவசாய பிரஜை நான். ஆனா நீங்க பாருங்க, எந்த ஊர்ல பார்த்தாலும் 10 இனோவா இருக்குது, 10 கார், அந்த கார் இந்த கார் இருக்குது, சாப்பாடு போட்டுக்கின்னு பணத்தை கொடுத்துக்கின்னு அட்டகாசம் பண்றீங்க. நல்லாட்சி பண்றீங்களா சொல்லு? நல்லாட்சி பண்றீங்களா? இந்த ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சு அவனு ஆட்சி கலைய போறது கிடையாது. இந்த ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சு, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற எம்எல்ஏ ஜெயிச்சு அவங்க ஆட்சி ஒண்ணு கவிழ போறது கிடையாது. ஆனால் நான் வெற்றி பெற்று விட்டால், இப்ப இந்த அவல ஆட்சி நடக்குது இல்ல, இவ்வளவு பேர் உட்கார்ந்து மாட்டாங்க, சேர்மன், எம்எல்ஏ, மந்திரி எல்லாம் உட்கார்ந்து மாட்டாங்க. மந்திரி எல்லாம் போய் இருக்கிற வேலையை பார்க்காம இங்க உட்காந்துக்கின்னு இந்த ஊர்ல பார்த்தா பள்ளிக்கூடம், அரசு மேல்நிலை பள்ளி, உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளியா, அங்க எழுத்தாப்புலே பணத்தை பதிக்கிறாங்க. அதுக்கு ஒரு இப்ப வழி பண்றதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து இருக்குதா? சிந்திச்சு பார்க்கணும். என்னன்னா நம்ம மக்கள் ஆணு பேசினா 2000 3000 குரு. மக்களே, என்னைக்கு நாம வந்து திருந்துறோமோ அன்னைக்கு தான் நம்முடைய வாழ்வாதாரம் திருந்தும். இல்லைன்னா பணக்காரன் பணக்காரனா இருப்பான், கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயம், போதைப் பொருள் போதைப் பொருளா இருக்கும். நீங்க கள்ளச்சாராயம் வைத்தவங்க எம்மா கோடீஸ்வரன், அங்க இருந்து உதயசூரன் எம்எல்ஏ, வசந்தம் கார்த்திக் எம்எல்ஏ, அந்த பணத்தை கொண்டாந்து அந்த பகுதியில் வச்சு அவன் கொடுத்துருக்கிறான். தெரிஞ்சுங்க, அவன் சொந்த காசு, அவன் உழைச்ச காசு கொண்டு வந்து கொடுத்துருக்கான். இந்த ஊர்ல திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவங்க அவங்க இறங்கி வேலை செய்யறாங்களா? காசு கேட்கறான், வெளியூர் தான் வந்தா சொல்லு. ஏது உன்னுடைய ஆட்சி என்ன ஆட்சி? நீ திறமையான ஆட்சி செய்யறதா இருந்தா வீட்டுல நீ மானு படுத்துக்கினே இருக்கலாம், பரவாயில்ல, நம்ம வந்து போறோம்னு ஓட்டுற அப்படின்னு நினைப்பாங்க. ஆகவே அன்பார்ந்த கிராம மக்களே, அவங்க இந்த எம்எல்ஏ ஜெயிச்சு போய் அங்க ஆட்சி கவிழ்வு போறது இல்லை. நான் வெற்றி பெற்றால் நிச்சயமாக ஐயோ மக்கள் புறம் கோபத்தில் இருக்கிறாங்க. இனிமே இந்த ஊருக்கு, இந்த ஊர்ல எந்த ஊரா இருந்தாலும் ஒழுங்கான முறையிலே, இப்போ ஒரு சத்துணவு பொறுப்பாளர் இருக்கிறீங்க, வாங்கணும். இல்ல வேற எந்த வேலைக்காவது காசு கொடுக்காம வேலை யாரும் வாங்கியிருக்கீங்களா? யாராவது பொறுப்பாளர் இருந்திருப்பீங்க, காசு கொடுக்காம வாங்கியிருப்பீங்களா? அப்ப எவ்வளவு காசு வாங்குற, எவ்வளவு கொள்ளடிக்கிற?
டாஸ்மாக்னு பாத்தீங்கன்னா சில எம்எல்ஏ அவன் ஒரு பிராண்டை தயாரிச்சு அதை கள்ளத்தனமா கொடுக்குறான். இந்த மாதிரி தவறான முறையில அந்த பணத்தை அவன் சம்பாதிச்சு, நீங்க நம்ம கொடுக்குறாங்க, தப்பு கிடையாது. இப்ப நம்ம வரி பணமால வருது, அவன் கொள்ளடிச்ச பணமும் வருது, தாராளமா அவன் கொடுக்குற பணத்தை வாங்குங்க. 8ஆம் தேதி இல்ல 9ஆம் 8ஆம் தேதி வரைக்கும் சும்மா ஆள்லாம் கணக்கெடுப்பாங்க. 9ஆம் தேதி இரவு கரெக்டா கொண்டாந்து 2000 3000 கொடுப்பாங்க. தயவு செய்து உங்க வீட்டுல எத்தனை ஓட்டுக்குதோ கரெக்டா சொல்லுங்க, குறைச்சு சொல்லாதீங்க. உங்க ஓட்டுக்கு உண்மையா சொல்லுங்க. அவங்க கொடுக்கிற பணத்தை வாங்கிக்கிங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சிந்திச்சு பார்க்க வேண்டும். படிச்சவங்க இருக்கிறீங்க, படிக்காதவங்க இருக்கிறீங்க, ஒரே முறை சிந்திச்சு பாருங்க. நான் சொன்னதான், இந்த ஊர் தலைவரே சரியான முறையில இருந்தார்னா மீண்டும் மீண்டும் அவர் தான் தலைவர். அது மாதிரி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி சரியான ஆட்சியா இருந்தால் இத்தனை பேர் உட்காந்துன்னு அம்மா போடு போடு கேட்க மாட்டாங்க. இந்த அவல நிலையை போக்க வேண்டும். நான் வந்து 2014 நிற்கும் போது நான் நடந்து எல்லாருக்கும் ஓட்டு கேட்டேன். இப்ப டைம் இல்லை, அதனால வாக்கில் வந்து கேட்கிறேன். நீங்கள் என்னை வெற்றி பெற செய்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த நிர்வாகிகள் அடுத்த வந்து உங்ககிட்ட நிக்க மாட்டான். ஏன்னா நம்ம அவல நிலை நம்ம வந்து சரியில்லை அப்படின்னு மக்கள் புறக்கணிச்சுட்டாங்க. இந்த ஊருக்கு தேவையானது இனிமேல் செய்யணும். இன்னும் 2 வருஷம் இருக்குதுல்ல அவங்களுக்கு ஆட்சி, அப்ப ஒழுங்கா செய்ய ஆரம்பிப்பாங்க. ஆகவே வந்திருக்கின்ற கிராம பெரியோர்கள், தாய்மார்கள், அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களும் சேர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியாகிய எனக்கு மாம்பழம் சின்னத்திலே மாம்பழம் சின்னத்திலே வாக்களிக்குமாறு உங்களுடைய அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.